வெற்றிவேல் முருகனுக்கு அரோகுரா. காலபுருஷனுக்கு ஐந்தாம் ராசி சிம்ம ராசி. இது பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி, ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி. இந்த ராசிகளில் ஆத்மகாரகன் சூரிய பகவான் ஆவணி மாதத்தில் பிறந்த குழந்தைக்கு ஆட்சியாய் இருக்கும். அதாவது ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் ஆதிக்கம் செலுத்த பிறந்தவர்கள். சூரிய பகவான் ஆட்சியாக எந்த ஒரு ஜாதகருக்கும், அவர் எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, ஆத்மகாரன் சூரிய பகவான் அதீத தனயோகத்துடன் அவருடைய ஆட்சி முழு பலத்துடன் 100% சதவீதத்துடன் அந்த சிம்ம ராசியில் ஒரு சூரிய பகவான் ஒரு ஜாதகருக்கு அமையும் பொழுது அவர் ஆதிக்க செலுத்தி அதிகம் படைத்தவராய் இருப்பார். திடன் கொண்ட பருத்த உடல் கொண்டவராய் இருப்பார். அஞ்சா நெஞ்சமும் வீரகுணம் கொண்டவரும் இருப்பார். எதையும் சிந்தித்து செயல்படும் ராஜயோகம் பெற்றவர், அரசியலில் ஈடுபடும் தலைமை பண்பையும் அரசியல்வாதியாகவும் வரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். மிகப்பெரிய பேச்சாளராகவும் சாதுரிய திறன் படைத்தவராகவும் மிகப்பெரிய நல்ல பேராற்றல் மிக்கவர், நல்ல அன்புள்ளம் கொண்டவராகவும் இருப்பார். மேலும் அன்பானவராகவும் அடங்காதவராகவும் அழகானவராகவும் இருப்பார். இந்த சிம்மராசி சூரிய பகவான் உய்த்தவர்கள். இவர்களுக்கு அமானுஷ்யமான சக்திகள் அதிகம் கிட்டும். பூமியில் மிகவும் அமானுஷ்யமான சக்திகள் அதிகம் கிட்டும். மிக பெரும் மகா சக்தியின் அருள் பெற்றவர்கள், மகா காளியின் அருள் பெற்றவர்கள், மகா சக்தி தேவியில் உமையவனின் அருளாசி என்றும் இவர்களுக்கும் துணை இருப்பார். சமயபுரத்தால் துணை இருப்பார். சிம்மத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்றவர்கள். மேலும் இவர்கள் வருமானம் சம்பாதிக்கும் திறன் நோக்கம் உடையவர்கள், நன்கு சம்பாதிக்கும் யோகம் உடையவர்கள், பெருமணத்தை பார்க்கும் ராஜ்ய உடைய யோகம் உடையவர்கள், பிற விவிஐபி நட்பு கிடைத்து, பிற விவிஐபி நட்பு கிடைத்து, மேலும் அரசியல்வாதிகள் நட்பும் கிடைத்து மிகவும் தனவந்தராகவும் பணக்காரராகவும் ஏன் பெரும் புகழ் படைத்தவராகவும் வளவரும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். பொதுவாகவே சிம்மராசியில் சூரியன் இருப்பது தான் விசேஷம். ஏனெனில் இந்த சம்பாத்தியக்காரை என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மனிதருக்கு நல்ல சுறுசுறுப்பு யோகத்தையும் மகா தனயோகத்தையும் பராக்கிரம யோகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய அசுர வளர்ச்சி பெறும் ராஜயோகம் பெற்றவராக இருக்கும். சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது இவர்கள் மிகப்பெரிய தைரிய யோகம் பெற்றவராக இருப்பார்கள் என்பது ஐதீகம் சொல்கிறது. அந்த வகையில் சிம்மத்தில் சூரியன் உதித்தவர்கள் தன்னம்பிக்கை மிகுந்தவர், சாதுரியம் பெற்றவர், மிகப்பெரும் ஆச்சரியமான செயல்களை செய்து அனைவரும் அசத்தும் மிகப்பெரிய யோகம் பெற்றவர் சிம்மத்து உய்த்தவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களை அவ்வளவு எளிதாக யாரும் ஏமாற்ற முடியும். ஏனெனில் ஆஞ்சநேய பெருமான் அனுகிரகம், சிவபெருமான் அனுகிரகம் அதிகம் பெற்றவர்கள். ஆட்சி யோகத்தில், அதிகார யோகத்தில் அரசாங்க கஜானாவை ஆட்டி படைக்கும் வல்லமை பெற்றவர்கள் சிம்மத்தை உய்த்த சிங்கங்கள்.